நாம் வாழும் வாழ்வில் ஒரு மின்சாரம் வந்து ஒரு அத்தியாவசியமான ஒரு பொருளாக இருக்குங்க. காரணம் கேட்டால் இது இல்லாமல் கண்டிப்பாக எந்த ஒரு பொருளும் இயங்காதுங்க. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலை இப்போ ஜப்பான் வந்து ஒரு புதுசாக ஒரு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க ஒரு தொழில்நுட்பத்தை. அதாவது இந்த பூமி to விண்வெளி, அதாவது வயர்லெஸ் முறையில் மின்சாரத்தை இங்கே பூமி கொண்டு வரதா ஒரு புதிய ஒரு தொழில்நுட்பத்தை ஜப்பான் தயாரிச்சுக்கிறாங்க, கண்டுபிடிச்சிக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயங்க. இந்த ப்ராஜெக்ட் மட்டும் வந்துச்சுன்னா அது எந்த அளவுக்கு ஒரு பயன்பாடாக இருக்குன்னு மட்டும் பார்த்துக்குங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலை இது எப்படி இது தயாரிக்கிறாங்க அப்படின்னா, அது மைக்ரோவேவ்னு சொல்லிட்டு ஒரு வடிவமைக்கப்பட்டு அதுக்கப்புறம் இது ஒரு கட்டல் அலை மாதிரி இங்கே ஒயர்லெஸ் முறையில் இது ஆண்டனா மூலமாக இது பெறப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த ஜப்பான் அரசாங்கம் சொல்லியிருக்கிறாங்க. ப்ராஜெக்டின் முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னு பார்த்தோம்னா, 22 சதுர கிலோமீட்டர் அகலம் கொண்ட இந்த பேனல்லாம் வந்து இந்த 180 கிலோ எடை கொண்ட இந்த செயற்கைக்கோளோட இந்த லோ ஆர்பிட் எர்த் இந்த அழைக்கப்படும் இந்த வந்து குறைந்த ஒரு புவிவட்ட பாதைக்கு இங்கே அனுப்ப போகிறாங்க. செயற்கைக்கோள் பார்த்தோம்னா 24,000 கிலோமீட்டர் வேகத்தில் இங்கே சுற்றி வருமாங்க விண்வெளியில். அது மட்டும் இல்லாமல் செயற்கைக்கோள் வந்து இங்கே 400 கிலோமீட்டர் இந்த விண்வெளியில் அங்கே போய் சேருங்க. அங்கேருந்து சூரியனோட ஒளியை அப்சர்வ் பண்ணி அப்புறம் அதுக்கப்புறம் இந்த பேட்டரி வந்து ரீசார்ஜ் ஆகி அதுலேருந்து கரண்ட்டு வந்து 1 கிலோ வாட்ஸ் கரண்ட்டை வந்து பூமிக்கு கொண்டு வரதா இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க ஜப்பான் அரசாங்கம். முறையில் பார்த்தோம்னா பல வகையான ஆண்டனா தேவைப்படுதாங்க. அதாவது இங்கே ஓட இந்த நுண் அலை கதிரெல்லாம் வந்து உறிஞ்சி எடுக்கிறதுக்கு ஆண்டனா தேவைப்படுதுங்க. இதோடைய இப்போ ப்ராஜெக்ட் தாங்க இப்போ டெஸ்ட்டு தாங்க போயிட்டுருக்கு. இந்த டெஸ்ட்டில் கண்டிப்பாக ஜப்பான் வந்து சாதிச்சிட்டாங்கன்னா உலக நாடுகள் பல வந்து திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு வியக்கத்தக்க ஒரு விஷயமா பார்க்கப்படுங்க.